Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா ஆவடி மார்க்கெட்டுக்கு ஷாப்பிங் போகிறோங்க. ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். அப்போ எடுத்த வீடியோ அது. கடைக்கு போயிருந்தோம். பாப்பா சும்மா இருக்க முடியாது, இதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கா. நாங்கள் பாப்பாவுக்கு ஷூ தான் வாங்க போனோம். இங்கே பாருங்கள், ஸ்டிக்கர் வாங்க போனேன், பொட்டு வாங்க போனேன். அப்போ இதெல்லாம் பாப்பா வீடியோ எடுத்து வச்சுருக்கா பாருங்கள். நானே இப்போ தான் பார்க்குறேன் இந்த வீடியோலாம். சூப்பருங்க,
இதை பாரு
நல்லா இருக்கு பாருங்க டிசைன்லாம் ஒன்று ஒன்றும்
வெளியில வந்து நிக்கிறேன் பாரு.
பெருசாக லென்த்தாக எடுத்து வச்சுருக்கா பாருங்க. ஒரு டிசைன் ரொம்பவே அழகாக இருக்குங்க. நிறைய பேர் இந்த மாதிரி டிசைன்லாம் போட்டு நான் பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கும்.
ஏய், இது அழகா இருக்கு.
மல்டி கலர் கம்பல் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அம்மாவே கையில் எடுத்து வீடியோ எடுத்துருக்கு பாருங்க. அது குட்டி பொண்ணு கை, சின்னவ. நைட்டி எடுக்க போயிருந்தோம் ட்ரெஸ்ஸு கடைக்கு. அப்போ பாருங்க, அப்பயும் வீடியோ எடுத்திருக்கான். நாங்கள் வெளியில் போனோம்னா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபோன் வாங்கிப்பாங்க. அப்போ மாற்றி மாற்றி வீடியோ எடுத்திருக்காங்க பாருங்க. ட்ரெஸ் எல்லாம் அழகாக இருக்குல்லங்க குட்டி பசங்களது. சாரி பாருங்க. இதோ இந்த கொண்டை தாங்க, அந்த கொண்டையில் இருக்கிற பூ இருக்குது, இதுதான் நான் நைட்டி எடுக்க போயிட்டேன். இவங்க பாட்டுன்னு இவ வீடியோ எடுத்திருக்கா பாப்பா. நைட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஈவினிங் நிறைய டைம் ஆயிடுச்சு. சரி சாப்பிட்லான்னு வந்தோம். சோலாப்பூரி வாங்கினோம். சாப்பிட்றதாட்டி என்ன சேட்டை பண்ணுறாங்க பாருங்க இந்த பசங்க. பயங்கர சேட்டை, பயங்கர சேட்டை. அதில் இந்த சின்னவ இருக்கா பாருங்க, ரொம்ப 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 சேட்டை.
லெமன் சாப்பிடலாமாமா?
பாருங்க, ஒரு வழியாக சாப்பிட்டோங்க. சாப்பிட்டுட்டு சரின்னு வீட்டுக்கு வந்துட்டேங்க. நைட்டு 8:30 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. சரி வீட்டுக்கு வந்து சமைக்கணுமே, வெளியில் வந்தாச்சு, சரி சாப்பிட்டுட்டு போயிடலாமே அப்படின்னு தான் சாப்பிட்டோம்.
ஓகேங்க, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்துட்டோம்.
மார்க்கெட்டில் போய் என்ன பொருள் வாங்கணும்னு பார்த்துடலாம் வாங்க. பாப்பாவுக்கு ஷூ ரொம்ப சின்னதாகிடுச்சு, அதனால ஷூ வாங்க போயிருந்தோம் பெரியவளுக்கு. இந்த ஷூ தாங்க வாங்கினோம். ரொம்ப குட்டி ஆயிடுச்சு அவளுக்கு. 2 வருஷம் ஆயிடுச்சு ஷூ வாங்கி. அப்போவே கொஞ்சம் லூஸாக தான் வாங்கியிருந்தோம். 2 வருஷம் யூஸ் பண்ணால் இப்போ ரொம்ப அந்த கட்டை விரலெல்லாம் மடங்கிட்டு வலிக்குதுன்னு சொல்கிறா. அதனால சரி போய் வாங்கிட்டு வந்தோம். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஷூ 300 ரூபாங்க, 300 ருபீஸ்.
அப்புறம் நைட்டிங்க, நைட்டி எடுத்துகிட்டு வந்தேன். நைட்டிலாம் ரொம்ப பழசாயிடுச்சுன்னு ஆமாம் பழசாயிடுச்சு, வெளுத்து போச்சு, கலர்லாம் ஃபேட் ஆயிடுச்சு. அதனால் 365 ரூபாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. XXL. இது வந்து பிளாக்கு எம்ப்ராய்டர். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ரொம்பவே அழகாக இருக்குங்க. துணி கூட நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நேவி ப்ளூ நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். நல்லா டார்க் நேவி ப்ளூ ரொம்பவே நல்லா இருக்குங்க. குவாலிட்டி பரவாயில்ல, ரொம்ப நல்லா தான் இருக்குது. அடுத்தது ஒன்று, இதுவும் சேம் டிசைன் தான், ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் டிசைன் மாறி இருக்குது. நைட்டியோட கலரும் வேறு, டிசைனும் வேறு. இதுவும் ப்ளூ, மயில் ப்ளூ. இது பாருங்கள், இந்த டிசைன்லாம் வேறு, கலரும் வேறு. கிட்டத்தட்ட ஒரே மாடல் தான், ஒரே கிளாத் தான், பட் டிசைன் கலர் வேறு. பாருங்கள், ஃபுல்லாக பூ போட்டது ரொம்பவே அழகாக இருக்குங்க. குவாலிட்டி நல்லா பெஸ்ட்டாக தான் இருக்குது. நல்ல குவாலிட்டி தான், பியூர் காட்டன் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்ல பியூர் இது, நல்ல காட்டன் நல்லாயிருக்கு. நான் எப்போவுமே அந்த கடையில் தாங்க எடுப்போம். நாங்கள் இங்கே ஆவடிக்கு எப்போ வந்தோமோ, நாங்கள் வந்து 7-8 வருஷம் ஆகுது. 8 வருஷமாக நான் அந்த கடையில் தான் நைட்டி வாங்குகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பாருங்கள், சேம் டிசைன் தான், ஆனால் கலர் வேறு. இதுவும் ப்ளூ தான், நேவி ப்ளூ. மூணுமே கிட்டத்தட்ட ப்ளூ தான் வருது, ஆனால் கொஞ்சம் வேறு வேறு ப்ளூ. இது வந்து நேவி ப்ளூ, கொஞ்சம் சேம் கலர் தான், பட் டிசைன் வேறு. அதனால நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த மாதிரி டிசைன் வச்சு போடுற நைட்டு தான் ரொம்ப பிடிக்குங்க. அதனால இந்த டிசைனுக்காக இது மூணும் ஒரே மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். 365 ரூபா ரேட்டு. டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க எப்போவுமே. 10% டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஒரு நைட்டிக்கு 30 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க. 3 நைட்டுமே 365 ரூபா தான். இப்போ நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் போக 990 ரூபா ஆச்சு 3 நைட்டுமே. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே லைஃப் வரும் இந்த நைட்டி. நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க நைட்டே இருக்குங்க. 3 வருஷமாக யூஸ் பண்ணுறேன். கலரும் அவ்வளோ போல், துணியும் நெஞ்சு கிழிஞ்சு கூட போகல. ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆவடி மார்க்கெட்டில் நிஷா கடையில் வாங்கினது. நீங்கள் யாருன்னா ஆவடி பக்கத்தில் இல்லை இந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா அந்த கடையில் வாங்கிக்கோங்க. டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தருவாங்க. ப்ளஸ் நைட்டி இதெல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்கக்கிட்ட நைட்டி, நம்ம உள்ளே போட்டுக்கிற பாவாடை இதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, 3 ஸ்டிக்கர் வாங்கினோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ஓகேங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். சப்போர்ட் பண்ணுங்கள்.